வெர்டிகோ இருக்கிறவங்க ரைட்டில் திரும்பினாலோ லெஃப்டில் திரும்பினாலோ சுற்றுற மாதிரி இருக்கும். படுத்துட்டு ஒரு பக்கம் திரும்பினாலும் இருக்கும், பொசிஷனல் வெர்டிகோன்னு. வெர்டிகோவுக்கு வாழ்க்கை பூரா மாத்திரை தான் சாப்பிடணும்னு நினச்சிட்டு இருக்கீங்க. வெர்டிகோ வந்து சர்வைக்கல் ஸ்பாண்டிலைட்டிஸ்னாலேயோ, disc bulge, disc protrusion, disc prolapse, brachial நியூராலஜியானாலேயோ 95% of the பேஷண்ட்ஸுக்கு வருது. கழுத்தெலும்பு தேய்மானமாகி ஜவ்வு வீங்கி ஜவ்வு தொத்தி ஜவ்வு விலகி நரம்பு அழுத்தி வருது. கழுத்தெலும்பு தேய்மானத்துக்கு உண்டான எக்ஸசைசஸ் பண்ணால் வெர்டிகோ ஆட்டோமேட்டிக்காக சரியாகுது. சில எக்ஸசைஸ் எக்ஸாம்பிளுக்கு இப்போ சொல்லித்தரேன். இப்படி விரல் நுனி வச்சுக்கிட்டு
1 2 3 4 5 6 7 8 9 10.
இப்படி 1 2 3 4 5 6 7 8 9 10, 2, 10 counts, 2
3 1 2 3 4 5 6 7 8
9 10, 3 1 2 3 4 5 6 7 8 9 10. இந்த மாதிரி நிறைய எக்ஸசைஸ் இருக்குது. இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணும்னா ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணும், இல்லை வெர்டிகோவுக்கு ஆன்லைனில் 10 நாளைக்கு எக்ஸசைஸ் சொல்லித் தரணுன்னா உலகத்தில் எங்கே இருந்தாலும் கால் பண்ணி கன்சல்ட் பண்ணி 10 நாளைக்கு ஆன்லைனில் நான் சொல்லி கொடுத்து நீங்கள் சரியாயிக்கலாம். நான் பிரகாஷ், ஃபிசியோதெரபிஸ்ட்.